ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டுட்டு இன்னைக்கு இப்போ வந்து மறுபடி பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் டுவெல் தேர்ட்டி ஆயிட்டு. காரணம் என்ன அப்படின்னா சமையலான முடிச்சுட்டேன், பெட்டு பெட்டி முடிச்சுட்டே. இன்னைக்கு வந்து அஸ்வினுக்கு ஸ்கூலில் வந்து நேற்றுக்கு புல் பறிக்க சொல்லியிருக்காங்க. பிள்ளைங்களுக்குலாம் பிடி பீரியட் எல்லாம் அப்படியெல்லாம் புல் பறிக்கிறது, கிரவுண்டெல்லாம் விருத்தியாக்குது, அந்த மாதிரிலாம் வேலைகள்லாம் கொடுப்பாங்க. அது போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம்லாம் கொடுக்கல. போன வருஷம் இந்த வருஷம்லாம் கொடுக்கல. அதுக்கு முந்தின வருஷம்லாம் நிறைய ஆன்டிமேர் அந்த மாதிரி தான் அவங்க தான் செய்வாங்க. இந்த வருஷம் என்ன நினைச்சாங்களோ பிள்ளைங்களை வச்சு பண்றாங்க. இவனுக்கு வந்து அது அலர்ஜி போல ஆயிட்டு, அலர்ஜினா இதுக்கு முன்னாடியே ஒருக்கா அலர்ஜி ஆயிடுச்சு. அது உடம்பு ஃபுல்லாக அலர்ஜியாக இருந்து வீக்க வீக்கமாக கிடக்கும். இந்த தடவை அப்படி இல்லை, முகத்துலையும் கழுத்துலையும் மட்டும். அது வீங்க எடுக்க ஒன்றும் செய்யாது, சும்மா சொரிஞ்சிட்டே இருப்பான். நேற்று தான் நைட்டு தான் சொன்னான், கிளாஸில் வச்சேன் இப்படி இருந்துமா அப்படின்னு கேட்டு. சரி டைம் என்னன்னு பார்க்கப்ப நானும் சரி போயிடும் அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் அவன் வந்து வேலை செய்திருக்கான் அப்படிங்கிறதுனால நான் நினைக்கல. சரி பார்க்கப்ப மணி ஒன்பதரை ஆயிட்டு. சரி இப்போ ஆஸ்பத்திரிலாம் இருக்காது, எட்டே முக்கால் வரை தான் இருப்பார். சரி நம்ம காலையில் பார்க்கலாம்னுட்டு காலையில் அவனை பத்து மணி நேரம் வீட்டில் இருந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போடி வழியில் சொல்ல, ஏம்மா எனக்கு இப்போ ஒரு கொஞ்சம் நேரம் மட்டும் எனக்கு இல்லை, நானும் செக் பண்ணேன் ஒரு ரெண்டு மணிக்கு தான் இல்லை. சரி நம்ம வந்து ஆனால் வீட்டில் விட்டுறலாம் அப்படிங்கிறது, இந்த வீட்டில் இல்லை ஸ்கூல்லேயே கொண்டு விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக ஸ்கூலில் விட்டுட்டு மீனெல்லாம் வாங்கிட்டு அப்புறமா வந்தேன். சரி ஓகே, இங்கே வந்து மீனான ரெடி பண்ணிட்டேன்னா மீன் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீரை கீரை என்ன கறி வைக்கல, என்னன்னா மீன் கொஞ்சம் கறி வச்சிருக்கேன். மீனை வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன்னா இந்த இப்படி எடுக்கப்ப அது கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. பிள்ளைங்களுக்கு வந்து காலையில் வந்து கொஞ்சமாக நெய்ச்சோறு செய்து கொடுத்து விட்டுருந்தேன். நெய்ச்சோறு இது சோறு, இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து சோயா சங்கு இருக்கலாம், அதையும் கிரேவி வச்சு கொடுத்தேன். பாருங்க, இத்தனை அஞ்சு பேர் ஒரு ஒரு குக்கரில் வந்து பதினாறு இட்லி வேகும். அதில் இப்போ ஏழு இட்லி ஏழு இட்லி வந்து பேலன்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து நாலு பேர் சாப்பிட்ருக்கோம். ஒன்று நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு இட்லி, பதினாறு இட்லி இப்போ ஏழு இட்லி பேலன்ஸில் இருக்குது. சரி அப்போ நம்ம வந்து லஞ்சுக்குள்ளது எல்லாமே இங்கே ஃபினிஷ் ஆகிட்டா. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய குட் நியூஸு என்ன அப்படின்னா நாளைக்கு வந்து நமக்கு வந்து பர்த்டே. பர்த்டேக்கு இந்த தடவை வந்து ரெண்டு சாரி. இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து எனக்கு எடுத்து தந்தது, நானும் ஹஸ்பண்டுமா. அதுக்கப்புறமா இந்த சாரி, இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து இது நல்லா பிடிச்ச சாரி. கலரும் எனக்கு பிடிக்கும். ஆனால் இந்த கலர் ரொம்ப இந்த இல்லை, ஆனாலும் பாருங்க இந்த சாரியில் வந்து இந்த கலர் எனக்கு இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னே பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டியிருந்தேன். இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தைக்கல. இந்த சாரி வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கோலாட்டத்துக்கு வேண்டி எடுத்தது. அந்த நேரம் தொள்ளாயிரத்தி சில்லறை ரூபாய் உண்டு. நிறைய ஸ்டோன் கிடையாது, நிறைய ஜிகினா போலெல்லாம் நிறைய வச்சிருக்காங்க, அழகா இருக்கும். நம்ம வந்து இப்போ வண்ணமாக இருக்கிறதுனால இது வந்து உடம்பு ஒட்டி இருக்கிறதுனால ரொம்ப வண்ணம் காணிக்காது அந்த மாதிரி.
அதுக்கப்புறமா இப்போ வந்து அதனால இதுக்கு வந்து மேட்சிங் ப்ளவுஸ் நான் இருக்கலாமோ ஃபெமிக்குள்ளது அவள் என்னமா கட்ட மாட்டா. அப்போ அதனால நான் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லாயிருக்கும், நல்லா பிடிச்சிருந்து. அதுக்கப்புறமா அதுலேயே இந்த கலர் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா சிலவங்க ஒன்று ஒரு மாடல் இருந்தால் ஒன்றும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து எனக்கு ஒரு ஆசை, இதுக்கு முன்னாடி வெட்டிங் டே அன்னைக்கு வெட்டிங் டேக்கு ட்ரெஸ் எடுக்க போகப்ப ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி சாரீ நல்லா பிடிச்சிருந்து. அதுலேயே இது வந்து லைட் க்ரீன் கலர் தான் பிடிச்சிருந்து. நான் வேண்டான்னுட்டே மாடல் இருக்குல்ல அப்படின்னு. ஆனால் வந்து வீட்டுக்கு வந்த நாள்லேருந்தே எனக்கு இதுதான் ஒரே சிந்தனையாக இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து இது ஒன்று காணிச்சிருந்தாங்களா, இதுலேயே ஒன்று எடுக்கணும்னு. ஆனால் இப்போ வந்து என்ன சான்ஸ், இப்போ வந்து சாரி இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இதை தான் நான் வந்து மேட்ச் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் இருந்தது, அலமாரியில் இருக்குது, ஒன்றுக்கும் ஆகாது, அதெல்லாம் வேஸ்ட்டு தான். அதனால இதுக்கு மேட்ச் இதுதான் நான் வேர் பண்ணுவேன். இது வந்து யார் எடுத்து தந்தாங்க அப்படின்னா, இது ஒரு ஃப்ரெண்டு, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு உண்டுன்னு. அப்போ அவள் வந்து நிறைய நாளைக்கு அப்புறமா ஒரு வீடியோலையும் பண்ணியிருந்தேன், பத்து பதிமூணு வருஷமா அவளை நான் பார்க்கவே இல்லைன்னு. இப்போ நாங்கள் பார்த்தோம். இப்போ என்ன பார்க்கல, ஃபோனில் வந்து ஃபோன் நம்பர் வாங்கி பேசிக்கிட்டோம். அப்போ அவள்கிட்ட பர்த்டேன்னு சொன்னோன்னா, மக்கா அப்போ நீ வந்து ஒரு சாரீ எடுத்துக்கணிட்டு எனக்கு வந்து பைசா ஆடி ஆடி மாதம் வருதுல்ல, ஆடி வேற தொடங்கியாச்சுல்ல, சூப்பராக ஒரு சாரீ எடுத்துக்கணிட்டு வந்தா. அப்போதான் நினச்சேன், சரி நம்ம மைண்டில் இந்த சாரீ வந்து ஓடிட்டே இருக்குதா, சரி நம்ம வந்து சாரீ எடுத்துடலாம் அப்படின்னுக்கிட்டு சாரீ எடுத்துக்கிட்டு நேற்றுக்கு வந்து ஒரு நைட்டியை எடுத்துட்டு வந்தேன். அந்த நைட்டியை ஒன்று காணிக்கிறேன். அப்போ இது வந்து பர்த்டேக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து க கேக்கு இந்த தடவை வாங்க மாட்டேன், வாங்க சம்மதிக்க மாட்டேன், வேண்டான்னு சொல்லிடுவேன். வந்ததுக்கு அப்புறம் தான் ப்ரேயர் பண்ணி ஏதாவது செய்யணும். சும்மா கேக்கு லோக்கல்ல இருந்து ஒரு பீஸ் கேக்காவது வாங்கி சாப்பிடணும்னு நினச்சிருக்கேன். அதெல்லாம் சண்டே தான் நடக்கும். ஆனால் இது வந்து அவள் வாங்கி தந்ததுனால இது நாளை தான் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து தான் நமக்கு பர்த்டேனால அப்போ இதை வந்து வேர் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, பிள்ளைங்களுக்கும் நல்லா பிடிச்சிருக்கு, ஹஸ்பண்டுக்கு சென்ட் பண்ணேன், ஹஸ்பண்டுக்கும் நல்லா பிடிச்சிருக்கு. அப்புறமா வந்து நைட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் நைட்டி. நைட்டியை எடுக்கிறதுக்குன்னே போகலை. இது வந்து இருநூற்றி பத்து ரூபா அந்த சரி எடுத்துடலாம் அப்படின்ட்டு இதுலேயும் எடுத்தேன். ஒன்று தான் எடுத்தேன், வேறு எடுக்கல. அதுக்கப்புறமா என் ஃப்ரெண்டு இருக்கெல்லாம், அவள் வந்து ஃபேஷன் டிசைனர். ஃபேஷன் டிசைனர்னா இவ வந்து சின்ன பிராயத்துலேயே என் கூட வேலை செய்யும் போதே நல்ல ஆர்வமாக இருக்குப்பா இதுக்கு. அது ஃபேஷன் டிசைனர்னா அவளுக்கு வந்து சர்டிஃபிகேட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவளே சொந்த மைண்ட்லேயே அவள் படித்து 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 இப்போ வந்து ஒரு கம்பெனியில் வந்து கட்டிங் மாஸ்டர் இருக்கா. அப்போ அவள் வந்து நான் வரும்போது உனக்கு நைட்டி தச்சு ஒன்று கொண்டுட்டு வரேன் நல்ல மாடலாக அப்படின்னு. அதில் சரிமாக்கா நீ கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று தச்சு கொண்டு வந்துட்டு சொல்லியிருக்கா. என்ன என்னைக்கு அதை வந்து நிறைவேற்றாலும் தெரியாது. ரெண்டு நாளையில வருவேன்னு சொன்னா, அவன் சொல்லி அஞ்சு நாள் ஆகுது. அப்போ வந்து அவள் வந்ததுக்கு அப்புறமா அந்த நைட்டி எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம தச்சிடலாம் அப்படின்னு. சரி, இதுக்கு வந்து வச்ச ப்ளவுஸை பாருங்க, இதுதான் மேட்சிங் ப்ளவுஸு. வேண்டவே வேண்டாம் நீ வந்து அப்படியே நான் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நைட்டி இதுதான். நைட்டி வந்து ரொம்ப லூஸாக தான் இருக்குது. நம்ம கிட்ட தான் மிஷின் இருக்க, நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அப்போ நாளைக்கு நமக்கு வந்து பர்த்டே, நாளைக்கு நம்ம கொண்டாட போவது இல்லை.
அதனால இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கணும், அதுக்கு ப்ளவுஸ் தைக்கணும். அது வந்து ஹஸ்பண்ட் வந்த பிறகு தான், அவங்க எடுத்து இருந்ததுனால அவங்க வந்த பிறகு தான். இது வந்து எப்படின்னு தெரியாது, இன்னைக்கு கட்டணுனாலும் கட்டிடுவேன், எப்போனாலும் கட்டிடுவேன். எனக்கு ஆசை எப்போ தோணுமோ அப்போ நான் கட்டிடுவேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சமையல் ஓகே ஆயிட்டு ஆயிட்டு அதனால ஃப்ரீ ஆயிட்டு. சரி, எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது. என்னென்ன வேலைகள் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்கலாம்.
நேற்றுக்கு என்ன நடந்தது அப்படின்னா, நமக்கு வந்து வண்டியில் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. காய்கறி எல்லாம் வியாபாரம் செய்கிறவங்க. சில நாள் ஆப்பிள், சில நாள் மாதுளை, சப்போட்டா, ஆனியன், இந்த மாதிரி ஐட்டங்கள். அதில் நேற்றுக்கு வந்தது இந்த சின்ன ஆனியன் தான். இது வந்து ரெண்டரை கிலோ வந்து நூறுரூபா. இது வந்து ஆனியன் நல்ல ஆனியன், சின்ன சைஸாக இருக்குது, ஆனாலும் பரவாயில்ல, நல்ல ஆனியன், விலைக்கும் பரவாயில்ல. என்னென்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிலோ எண்பது ரூபால இருந்து அதுக்கப்புறமா இப்போ ஐம்பது ரூபா, சாரி அறுபது ரூபால இருந்தது. அதனால சரி நம்ம வந்து ரெண்டரை கிலோ நூறுரூவாய்க்கு வாங்கிடலாம் அப்படின்னு வாங்கிட்டேன். அதையும் கொஞ்சம் தொலியெல்லாம் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு சமையல் செய்யறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா காலையில் வந்து சொன்னேன்ல ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்துட்டு மீன் கறி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக மீன் கடைக்கும் போனேன். சாலை தான் வாங்கினேன். வாங்கி அதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். இது ஆல்ரெடி வந்து கழுகி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சரி வெள்ளை மீன் நம்ம வந்து கொஞ்சம் கறி வச்சிடலாம் அப்படின்னு தான். இது கறி வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம செய்யறது போல் தேங்காய் அரைக்காமல் கறி வைப்போம்ல அந்த மாதிரி. இதில் வந்து பொரிக்கிறதுக்கு வேண்டி ஒரு அஞ்சு துண்டு எடுத்து வச்சுட்டேன். அதுவும் இது ஈவினிங் பொரிக்கிறதுக்கு தலை ப்ளஸ் வந்து ரெண்டு கண்டோன்னு சொல்லுவோம்ல அந்த பீஸை வந்து இன்னைக்கு கறி வச்சிடலாம் அப்படின்னு. ஆல்ரெடி வந்து நேற்றுக்கு வந்து மீன் வந்து மிளகு திரும்பி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். காலையில் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு வந்து வாய்ஸு கொடுக்காம எடுத்துடலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணதுக்கு பண்ணினேன். அதுக்கப்புறமா தான் வாய்ஸ் கொடுத்து எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்துலாம். அது வந்து காலையிலேயே இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து ஆயில், கடுகு, கருவேப்பிலை, வெந்தயம், ஆனியன், அதுக்கப்புறமா இஞ்சி, அதுக்கப்புறமா பூண்டு எல்லாமே போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் வத்தல் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், இவ்வளோ தான். ஜீரகம்லாம் ஆட் பண்ணணும்னு அவசியம் வேண்டாம். அதை நல்லா மூப்பிச்சிட்டு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் புளியை ஆட் பண்ணிட வேண்டியதான். குடம்புளி தான். இது அடிக்கடி நான் வந்து வீடியோலாம் காணிச்சிருக்கேன். அந்த மாதிரி அது கொதிச்ச உடனே மூ மீனை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அது கழிஞ்சிட்டு நமக்கு இந்த மீனை அப்பப்போ வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் நமக்கு வந்து காலையில் வந்து நடந்த வேலைகள். அதுக்கப்புறமா வந்து சாதம் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசி தான், நல்ல அரிசி, உருண்டை அரிசின்னு சொல்லுவோம். சாப்பாட்டுக்கே நல்லா தான் இருக்குது. செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் செக் பண்ணேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணதுக்கு எடுத்து வச்சிருந்தேன். அதை இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ்லலாம் போட்டு வச்சோம் அப்படின்னா நம்ம சில நேரம் மறந்து போவோம். ஆனால் வந்து இந்த மாதிரி நீல டிஃபன் பாக்ஸ்னால் அது வந்து கொஞ்சம் இடத்த அடைச்சது போல் இருக்குமா, அப்பப்போ என்னன்னு பார்ப்போம். சரி இன்னைக்கு வந்து இதில் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. அப்புறமா பருப்பு கறி கொஞ்சமாக இருந்தது, அது வந்து மாமனாருக்கும் எனக்கும் மத்தியானத்துக்கானது பண்ணி கொஞ்சம் சூடாக்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து நைட்டுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நைட்டுக்கு வந்து மீனும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சிம்பிளான டின்னரை வந்து நமக்கு ஃபினிஷ் ஆயிரும் இன்றைக்கி. Okay friends, bye.